திருமதி சிவசங்கரி அவர்களின் நெருஞ்சி முள் பகுதி 8. அடுத்து வந்த புதன்கிழமை அன்று அபயா சேரிட்டி கிளப்பில் அங்கத்தினர்களாகச் சேர்ந்து 13 பெண்களும் பூமாவின் வீட்டில் பிற்பகல் 2 மணிக்கு கூடினர். மாதத்தின் முதல் மூன்றாம் புதன்கிழமைகளில் யாருடைய குடும்ப வேலைக்கும் இடைஞ்சலில்லாத தினசில் பிற்பகல் 2 மணியிலிருந்து 4 வரை கூடுவதென்றும், வீட்டிலோ வெளியிலோ ஹா லேடிஸ் கிளப்பா என்று ஏளனமாக கண்களை விரிக்கும்படி எந்த மெம்பரும் நடந்து கொள்ளக்கூடாது என்றும், செய்யும் எந்த காரியமும் சமூக பிரஜை இல்லாமல் சமுதாய தொண்டையும் அடிப்படையாக கொண்டு இருக்க வேண்டும் என்று உறுதிமொழியும் எடுத்துக்கொண்ட பின் தலைவியாக பூமாவும், செயலாளராக செல்லாவும், பொருளாளராக வைதேகியும், கமிட்டி மெம்பர்களாக அன்னம்மா, லீலா, சுமதி, ஈஸ்வரி, நசீமா ஆகியோரை ஒருமனதாக தேர்ந்தெடுத்துவிட்டு எதுவும் முறையோடு இருக்க வேண்டி சொசைட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் மறுநாளே அபயா சேரிட்டி கிளப் பெயரை பதிவு செய்தனர். முதல் மாத சந்தா பணத்தை பேங்கில் கணக்கு ஆரம்பித்து போட்டுவிட்டு மூன்றாம் புதனன்று ஏற்கனவே ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் ஏற்பாடு செய்திருந்தபடி வயதான அன்னம்மா உண்டாகியிருந்த சுமித்ராவை தவிர பாக்கி 15 அங்கத்தினர்களும் இரத்த தானத்தை இலவசமாக கொடுத்து அபயா சேரிட்டி கிளப் செய்யவிருக்கும் ஏராளமான நற்பணிகளுக்கு சுக்லாம் பரதரம் ஆரம்பித்தனர். மேற்கொண்டு ஒரு சில மாதங்கள் போவதற்குள் அங்கத்தினர்களின் எண்ணிக்கை 40. இரண்டாவதாக ஒவ்வொரு மாதமும் திட்டமிட்டு சிறப்பாக அவர்கள் இயங்க துவங்கினர். பள்ளிகள் திறக்கும் சமயம் என்பதால் ஏழை குழந்தைகள் மூவருக்கு பள்ளி ஆசிரியர்களின் சிபார்சுடன் சம்பளத்தை கட்டினர். 22 மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்களை இலவசமாக வழங்கினர். VHS மருத்துவமனைக்கு வரும் ஏழைகளில் மதிய உணவுக்காக உதவுவதற்கு ரூபாய் 100 அளித்தனர். அங்கத்தினர்கள் டாக்டர்களின் கனவான்கள் இருவரின் உதவியோடு மாம்பலம் சேரியில் ஞாயிறு அன்று இலவச வைத்திய முகாம் கூட நடத்தினர். ஒரு சுதந்திர தினத்தன்று காது கேளாத வாய் பேசாத பள்ளி குழந்தைகளுக்கு விருந்தளித்து யாருமில்லாத அனாதைகளாக அன்புக்கு ஏங்கும் குழந்தைகளோடு முழுவதாக ஒரு பகல் முழுவதையும் கழித்து நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு என்று செயலால் நிரூபித்து காட்டினர். முக்கியமாக ஒரே ஒரு தடவை கடனே என்று ஒரு நல்ல காரியத்தை செய்துவிட்டு பிறகு அந்த பக்கம் கூட தலை வைத்து படுக்காமல் சில சமூக அமைப்புகள் இருப்பது போலல்லாமல் அடிக்கடி இரத்த தானம் செய்தும் ஏழை மக்களுக்கு இலவசமாக மருந்துகள் கொடுத்தும் அனாதை இல்லங்களுக்கு தொடர்ந்து கிளப் சார்பாக அது மட்டுமின்றி தனிப்பட்ட ரீதியிலும் கூட விஜயம் செய்து உண்மையான சமூக பணியில் ஆர்வம் காட்டியதில் பிறந்த ஒரு வருடத்திற்குள் அபயா சேரிட்டி கிளப் ஒரு தனி சிறப்புடன் சென்னையில் பிரபலமானதுதான் நிஜம். இப்போதெல்லாம் பூமாவுக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரமும் போதவில்லைதான். 5:30 மணிக்கு எழுந்து சொந்த வேலைகளை கவனித்து அதை முடிப்பதற்குள் வாசலில் வைத்தியத்துக்கு, கல்யாணத்துக்கு, படிப்புக்கு என்று சொல்லிக்கொண்டு நாலைந்து பேர் வந்து நிற்பது வழக்கமாக ஆகிவிட்டது. அவர்களை கவனித்து அனுப்பிவிட்டு பள்ளிக்கு போய் 1.5 மணி நேரம் வீடு திரும்பி சாப்பாடு முடிப்பதற்குள் செயலாளரோ பொருளாளரோ கிளப் விஷயமாக ஏதாவது கேட்டுக்கொண்டு வந்து விடுவார்கள். பேங்குக்கு போக வேண்டிய வேலை இருக்கும் நாட்களில் டாக்டர்களை சந்திக்க ஆஸ்பத்திரிகளுக்கு, அதுவும் இல்லாவிட்டால் அட்மிஷனுக்கு என்று அனாதை இல்லம், பள்ளி என்று எங்காவது போய் வர வேண்டிய அலுவல் என்பது கட்டாயமாக அவளுக்கு இருந்தது. நீங்கள் ரொம்பவும் உயர்ந்த காரியம் பண்ணுறீங்க. உடம்பால எங்களால் உங்களோட சேர்ந்து உழைக்க முடியாவிட்டாலும் பணம் கொடுக்கறதாவது நாங்கள் செய்யலான்னு பங்கெடுத்துக்கிறோம் இல்லையா, ப்ளீஸ் மறுக்காதீங்க என்று கிளப்பின் சிறப்பான நடவடிக்கைகளை பற்றியெல்லாம் கேள்விப்பட்டு ஒரு அங்கத்தினரின் வெளிநாட்டு உறவினர் வலிய வந்து பண உபகாரம் பண்ண வந்த அன்றும் பிற்பாடு சமயம் கிடைக்கும் பொழுதும் எல்லா நேரத்திலும் பூமா அங்கத்தினர்களிடம் மனம் நெகிழ்ந்து பேசியது உண்டுதான். உண்மையான உழைப்புக்கு என்றுமே தோல்வி கிடையாது. இதை நீங்கள் எல்லோரும் நல்லாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏமாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணமில்லாமல் சத்தியமாக நாம் உழைப்போம் என்றால் உழைப்பு நம்மை, நம் கிளப்பை கணிசமாக தனிச்சு நிற்க வச்சிருக்கு. என்னைக்கும் இந்த பேரை விடாமல் நாம் காப்பாற்றிக்கிறதுல விழிப்போடு இருக்கணும். அலுவல்களும் நடவடிக்கைகளும் ஏகமாக அதிகரித்து விட்ட பிறகு அங்கத்தினர்கள் தங்களுக்குள் ஒன்று கூடி பேசி பூமாவின் இல்லத்தில் கிளப் பெயரில் ஒரு டெலிஃபோனையும் பொருத்தினர். பூமாவுக்கு அத்தனை விருப்பமில்லை அதில். எதுக்கு இந்த ஃபோன்? இங்கே தேவையானா எடுத்து தெருவில் இருக்கிற பூத்தில் போய் நான் பேசிக்க மாட்டான்னா? அவசரம்னா செக்ரட்டரி செல்லா வீட்டுக்கு போய் பேசுகிறேன், இது அனாவசியம் என்றாள். No, you are wrong Bhooma. Club பேரில் ஒரு ஃபோன் இருக்கிறது நல்லது தான். தேவையானவங்க நம்மளோட தொடர்பு கொள்ளவும், நாம் முக்கியமாக நீங்கள் இங்கே அங்கே அலையாமல் பேசிக்கிறதுக்கும் இது அவசியமாக இருக்கிற தேவைதாங்க. செல்லாவும் வைதேகியும் அடித்து பேசிய பின் பூமா அதை மறுக்கவில்லை. ஆனால் டெலிஃபோனுக்கு பக்கத்தில் அன்றே ஒரு காலி சாக்லேட் டாபாவை வைத்து அதன் மேல் போனை உபயோகிப்பவர்கள் 50 காசை அதில் போடவும் என்று எழுதியும் ஒட்டினாள். ஃபோன் இருந்தால் அவசியத்துக்கு யாராவது பண்ணுறேன்னு வருவாங்க, கொடுக்க மாட்டோம்னு சொல்ல முடியாது. இப்படி எழுதி வச்சுட்டா தானாகவே காசை போட்டுட்டு போயிடுவாங்கல்ல. விளக்கம் கொடுத்த போது நிற்காமல் என்றாவது அதிசயமாக சொந்த வேலைக்காக தான் அந்த டெலிஃபோனை உபயோகித்தால் கூட உடனடியாக 50 காசை அந்த பெட்டியில் போட்டுவிட்டு தானே நேர்மையான நடத்தைக்கு ஒரு முன்னுதாரணமாக இருப்பதில் அவளுக்கும் அவள் கிளப் மெம்பர்களுக்கும் ஏக பெருமை. அன்றைக்கு ஆடிட்டரோடு உட்கார்ந்து வரவு செலவு பேலன்ஸ் ஷீட்டை தயாரிக்கின்ற பொழுது செலவு போக கிட்டத்தட்ட 7000 ரூபாய் கணக்கில் இருப்பது தெளிவாக வர, மதியம் வருடாந்திர ரிப்போர்ட் தயாரிக்க கமிட்டி கூடியதும் பூமா இதை குறித்து பேச்சை எடுத்தாள். உங்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ். போன வருடம் போல இல்லாமல் இந்த வருடம் நம்ம கிளப் பேலன்ஸ் கிட்டத்தட்ட 7,000 ரூபாய் இருக்கிறதா காலையில் ஆடிட்டருக்கு போன போது கணக்கின் மூலம் தெரிய வந்தது. பல உதவிகளை செய்த பின்பும் வருடக்கடையில் 7,000 ரூபாய் மிஞ்சி இருக்கிறது. எதிர்பாராமல் சில இடங்களுக்கு நமக்கு வந்த பல்க் டொனேஷன்களாக இருக்க முடியும். We are thankful to all those donors. அவங்க அத்தனை பேரின் எதிர்பார்ப்பும் பொய்க்காமல் இருப்பதற்கு அபயா சேரிட்டி கிளப் இனிமே இன்னும் அதிகமாக விழிப்போட துடிப்போட செயல்படணும். இந்த வருஷம் இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாத ஒரு புது திட்டத்தை நான் அரங்கேற்றணும்னு ஆசைப்படுறேன். இது விஷயமா எல்லா மெம்பர்ஸ்க்கும் ஐடியா கொடுக்க சொல்லி சர்க்குலரும் அனுப்புங்க. அடுத்த மீட்டிங்கில் இதை பற்றி கண்டிப்பாக விவாதிப்போம். முதல்ல உடனடியாக செலவு கொஞ்சம் பார்த்துடலாமா? இந்த செலவுகள் போக பாக்கி என்ன பணம் இருக்குன்னு உத்தேசமாக தெரிஞ்சுக்கிட்டா மெம்பர்ஸ்கிட்ட இத்தனை பணம் ஒதுக்க முடியும். அதனால் இப்படி பிளான் பண்ணலான்னு கரெக்டாக சொல்லலாம். வைதேகி, உடனடியாக பண்ண வேண்டிய செலவுகள் அதோட பட்ஜெட் பற்றின விவரத்தை சொல்லுறீங்களா? பின்னி ஷோரூமில் துணி எடுக்கணும். தள்ளுபடி போக மொத்தம் 1,100 அல்லது 200வது ஆகும்னு தோணுது. 37 குழந்தைகளுக்கு நல்லா படிக்கிற ஏழை பசங்களாக பார்த்து 4 ஸ்கூல்லேருந்து தேர்ந்தெடுக்கிறோம் பாருங்க. அவங்களுக்கு யூனிஃபார்ம் தைக்க இந்த துணி தேவைப்படுது. அதில் கூலியையும் சேர்த்துட்டீங்களா? இன்னும் இல்லை, இது வெறும் துணியோட விலை தான். சரி, அந்த சுகுமாரன் கேஸ் என்னாச்சு, விசாரிச்சிங்களா? ஓஎஸ், நேற்று கூட ஆர்த்தோபீடிக் சென்டருக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன். பின்பு டாக்டரையும் போய் நேரில் பார்த்தேன். பூனா ஆர்டிஃபிஷியல் லிம் சென்டருக்கு அவர் எழுதியிருக்காராம். 10-15 நாளில் பணம் தேவைப்படலாம்னு சொன்னார். எவ்வளவா சரியாக தெரியல, 400லேருந்து 500 வரைக்கும் ஆகும்னு சொன்னார். சுகுமாரன் போலியோவினால் பாதிக்கப்பட்டு 8 வயது பிள்ளை, தந்தை கிடையாது. ஸ்டெனோவாக இருக்கும் தாய், உறவு என்று யாரும் இல்லாதவர்கள். செயற்கைக்கால் பொருத்தப்பட்டால் புத்திசாலியான சுகுமாரன் பள்ளிக்கு போய் படித்து வளமான வாழ்க்கையை வாழ முயற்சி செய்யலாம். பிச்சம்மா பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாகி இருக்கு. பூமா, தாலியும் கூரை புடவையும் நாம தான் கொடுத்து உதவணும். விஹெச் இல்லை, ஏழைகள் மதிய உணவுக்கு நம்ம பங்கை கொடுக்கணும். செல்விக்கு பாலமந்திரில் அட்மிஷனுக்கு முயற்சி பண்ணணும். அப்புறம் முக்கியமானதை விட்டுட்டு என்னென்னத்தையோ சொல்கிறேனே, அந்த ராமநாதன் வந்திருந்தார் பூமா. கௌரிக்கு ஜிஹெச்சில் ஹார்ட் சர்ஜரி பண்ண ஒப்புத்துக்கிட்டாங்களாம். ஆனால் குறைஞ்சபட்சம் 2000மாவது கையை விட்டு செலவாகும்னு தோணுது. உங்கள் உதவியைத்தான் மலையாக நம்பி இருக்கேன்னு காலையிலே வந்து அழுதுட்டு போனார். கூடவே ரத்தத்துக்கும் ஏற்பாடு பண்ண முடியும் கேட்டுக்கிட்டார். கௌரி 12 வயது துருதுரு பெண், மூக்கும் மொழியும் வெடுக்கென்ற பேச்சுமாக ஆளை மயக்கும் பெண். போன வருடம் இருதய ஆப்ரேஷன் நடந்தது. கிளப்புக்கு ஏறக்குறைய 1000 ரூபாய் செலவு. இப்பொழுது இரண்டாவது ஆப்ரேஷன். இது கொஞ்சம் பெருசு. கௌரியோட ரத்தம் லேசில் கிடைக்கிற குரூப் இல்லாச்சே. நம்ம மெம்பர்ஸில் யார் அந்த குரூப்புன்னு நீங்களே விசாரிக்கிறீங்களா? அனுராதாவும் மிஸ்ஸஸ் மோசஸும் அந்த குரூப்பு தான். அனு ஊரில் இல்லை, மோசஸுக்கு மஞ்சக்காமால வந்து ஒரு மாதம்தான் ஆகுது. அதனால் அவங்க ரத்தம் கொடுக்க முடியாதுங்க. அப்போ என்னதான் பண்ணலாம்? எழுந்து இப்படியும் அப்படியும் நடந்த பூமா நின்றாள். என்னைக்கு ஆப்ரேஷன் தேதி வைதேகி? அடுத்த வெள்ளிக்கிழமை. ரைட், அப்போ நமக்கு 5 நாள் டைம் இருக்குது. நீங்கள் ராமநாதன் கிட்ட பணத்தை நாம கொடுத்துடுறதா சொல்லிடுங்க. அனுராதா எந்த ஊருக்கு போயிருக்காங்கன்னு கேட்டு தந்தி கொடுக்க முடியுமான்னு பாருங்க. இன்ன குரூப் ரத்தம் தேவைப்படுது, முடிஞ்சா ஜிஹெச்சுக்கு நீங்கள் வாங்கன்னு வார்டு நம்பர் கூடவே நம்ம கிளப் டெலிஃபோன் நம்பரும் கொடுத்து ஒரு விளம்பரத்தையும் நான் போடுறேன். எனக்கு என்னமோ நிச்சயம் பலன் இருக்கும்னு தோணுது. இரக்கமும் உதவுற குணமும் இன்னும் நிறைய பேர்கிட்ட இருக்குது. எங்கே போகிறது எப்படி செய்யறதுன்னு புரியாமத்தான் பாதி பேர் சும்மா இருக்கிறாங்க. மேற்கொண்டு கமிட்டியில் தீர்மானிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் பேசி முடித்துவிட்டு அவரவர் கிளம்பி போன பின் பதைக்கின்ற வெயிலையும் பொருட்படுத்தாமல் லட்சுமி, யாராவது ஃபோன் பண்ணா நான் ஹிந்து ஆஃபீஸ் வரைக்கும் போயிருக்கிறதா சொல்லு என்று மதியான வேளையில் கடித போக்குவரத்து, கிளப் டைப்பிங் போன்ற வேலைகளை கவனிக்கவென்று அமர்த்தப்பட்டிருக்கும் பகுதி நேர டைப்பிஸ்ட் லட்சுமியிடம் சொல்லிக்கொண்டு குடையுடன் தெருவில் இறங்கி நடந்தாள் பூமா. பாரதி சிவலிங்கத்தை வரவேற்பதற்காக செல்வராமசாமியின் வீடு சின்னதாக அலங்காரம் பண்ணி கொண்டிருந்தது. டிராயிங் கம் டைனிங் ஹால் சுத்தமாக ஒழிக்கப்பட்டு பெரிதாக 2 ஜம்காலங்கள் விரிக்கப்பட்டன. ஒரு பக்கமாக மேஜை, 2 நாற்காலிகள், பாரதி லிங்கத்துக்கு ஒன்று, பூமாவுக்கு ஒன்று. டைனிங் ஹால் ஓரமாக நீளமான மேஜையும் அதில் சாப்பிடத் தயாராக வடை, பூரி, சன்னா, கேக், மலைப்பழம், தண்ணீர் டம்ளர்கள், காஃபிக்காக காத்திருந்த காலி கோப்பைகள். ஹாலில் ஒரு பக்கமாக 20 மாணவிகள் வரிசையாக அமர்ந்திருந்தனர். அவர்களோடு விறகு தொட்டியில் கணக்காளராக பணிபுரியும் சம்பத்தின் அப்பாவும் ஒரு காது கேளாத வாய்ப்பேசாத பிள்ளையும் அங்கு இருந்தனர். எந்த நிமிடமும் பாரதி சிவலிங்கத்துடன் பூமா வந்துவிடலாம். அங்கத்தினர்கள் சுமார் 100 பேர் சின்ன சின்ன குழுக்களாக நின்று கடைசி நிமிட ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தனர். வந்தவர்களை வரவேற்க வாசல் புல்வெளியில் நின்றிருந்த வைதேகியுடன் சிலர் நின்றிருந்தனர்.
சந்தன மாலையை பிரித்து சிக்கில்லாமல் இருக்கிறதா என்று பார்த்து கொண்டிருந்த லீலாவை சுற்றி சிலர் நின்றனர். காஃபிக்கு சர்க்கரை போதுமா என்று சமையல் கட்டில் ருசி பார்த்த செல்லாவோடு சிலர் நின்றிருந்தனர். பூஜாடியில் காய்ந்துவிட்ட பூக்களை சரி செய்த ஈஸ்வரி, பூமா படிக்க வேண்டிய ரிப்போர்ட் தயாராக என்று கவனிக்கின்ற சுமதி, ஐஸ் வாட்டரை சுமந்தபடி டம்ளர்களில் ஊற்றிய அண்ணம்மா என்று இங்கும் அங்குமாக ஒன்றும் செய்யாவிட்டாலும் பரபரப்புடன் தங்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டு நடந்த அங்கத்தினர்கள். நீ பாரதி சிவலிங்கத்தை பார்த்திருக்கியா? ம். நீ? ஓ எஸ், 2 தரம். நான் அவங்க பேச்சை கூட கேட்டிருக்கேன். ரொம்ப மென்மையாக பேசுவாங்க. ஆனால் கருத்தெல்லாம் ஆணி அடிச்சாப்புல இருக்கும். ஒரு தரம் பாலபவன் திறப்பு விழாவில் சோஷியல் சர்வீஸ் பற்றி பேசினாங்க பாரு. டேப்பா பிரமாதம் போ. 10 கமிட்டி மெம்பராகவும் 4 போர்டில் வைஸ் பிரசிடெண்ட்டாகவும் இருந்துக்கிட்டு தினம் ஒரு மீட்டிங்குக்கு போய் டிஃபன் காஃபி சாப்பிட்டுட்டு வாய் ஓயாமல் பேசி பேசுனதை உறந்தே மறந்து போயிடுறவங்கள விட ஏதாவது ஒரு அமைப்பில் தன்னை சம்மந்தப்படுத்திக்கிட்டு அந்த அமைப்புக்காக ஸ்ரத்தையோட தீவிரமாக உழைக்கிறது ரொம்பவும் மேல்னு சொல்லிட்டு அன்றைக்கி அவங்க கூட இருந்த சோகால்டு சோஷியல் சர்வீஸ் செய்கிற பொண்ணுங்க சில பேருக்கு சரியான டோஸும் விட்டாங்க. 4 அமைப்புகளில் தொடர்பு கொண்டிருக்கிறதுல என்ன தப்பு? திறமை உள்ளவங்களால் அத்தனைக்கும் ஈடு கொடுக்க முடியாதா என்ன? ஏன் இப்போ பாரதி சிவலிங்கத்தையே எடுத்துக்க, ஏன் வெல்ஃபோர் போர்டு சேர்மன் இவங்க தான், கூடவே வேற பொறுப்புலையும் இல்லாமலே ஆயிருப்பாங்க. அவங்கள பற்றி உனக்கு தெரியாது. அது அப்படித்தான் பாரதியோட கொள்கையில் ரொம்பவும் அழுத்தமாக மதிப்பு வச்சிருக்கிறவங்க. மினிஸ்டர் பதவி கூட வேண்டாம், சமூக நல போர்டு தலைமை பதவி ஒன்று மட்டும் போதும்னு தீர்மானமாக சொல்லிட்டவங்க. தெரியுமா, அவங்க டெடிகேஷனு யாருக்குமே வராதுமா. நம்ம பூமாவுக்கு கூடவா? இவர்கள் பேச்சில் காதில் வாங்கியபடியே அருகில் அண்ணம்மா கேட்க பாரதி சிவலிங்கத்துக்காக வக்காலத்து வாங்கிய அங்கத்தினர் சிரித்தார். அது பதில் சொல்ல தெரியாம முழிக்காத, ஊருக்கெல்லாம் பாரதி சிவலிங்கம் எவ்வளோ உசத்தியோ அத்தனை உசத்தி நமக்கு பூமா. பாரதி டெடிகேட்டட் ஒர்க்கர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பணம் காசு இருக்கிறவங்க சோஷியல் சர்வீஸை ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கிட்ட இந்த நாளில் சாதாரண நிலையிலேயே இருந்துக்கிட்டு எந்த நேரமும் பிரத்தியாரோட சுக துக்கங்களையே நினச்சிக்கிட்டு அதுக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற பூமா மாதிரியானவங்க ரொம்பவும் அபூர்வம் தானே. இப்பொழுது அவர்களை சுற்றி கூட்டம் கூடி போனது. Here here அண்ணம்மா, நீங்கள் சொன்னதெல்லாம் 100க்கு 100 சரி. பாரதி சிவலிங்கத்துக்கும் பூமாவுக்கும் சின்ன வயசுலேருந்தே ஒருத்தர் ஒருத்தர் தெரியுங்கிறாங்களே, நிஜம்தானா அது? ஆமாம், சிவலிங்கம் பூமாவோட அப்பா சுந்தரேசன் மாதிரியான ஒரு தேசபக்தர், சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்.
நேருஜிக்கு ரொம்பவும் தோஸ்துன்னு கூட சொல்லுவாங்க. பாரதி நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு நாட்டுக்கே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டாங்களாம். பூமா மாதிரி ரொம்ப வருஷம் முன்னாலே சேவாதளத்தில் பூமாவும் இவங்களும் ஒன்றா வேலை பார்த்தது கூட உண்டா. அப்படின்னா நம்ம கிளப் ஆரம்பித்த உடனேயே இவங்களை இப்போ மாதிரி ஒரு மீட்டிங்க்கு கூப்பிட்டுருந்துருக்கலாமே. கிளப் நல்லா பெயரெடுத்த பிறகு வெல்ஃபேர் போஸ்ட் ஜெர்மனி கூப்பிட்றது தானே நியாயம். முதல்லையே கூப்பிட்டா அனாவசியமாக சிபாரிசுக்கு போகிறப்ப அப்படி காமிக்கிற மாதிரி அல்லவா இருக்கும். பூமாவோட குணம் தெரிஞ்சோ இப்படி கேட்குறீங்களே. லேடிஸ் பேசினது போகிறோம், எல்லாரும் வந்து உட்காருங்க, வாசலில் கார் வந்துடுச்சு. செல்லா கைகளை தட்டி சப்திக்க அவசரமாக அங்கத்தினர்கள் கலைந்தனர். பாரதிக்கு சிவலிங்கத்துக்கும் பூமாவை காட்டிலும் 7-8 வயது அதிகமாகவே இருக்கும். கதர்ப்புடவை, காதில் பொட்டாய் தங்கத்தோடு, கையில் வாட்ச், தலை நிறைய நரை, நல்ல சிவப்பு, மெலிதான உடம்பு, வாய் சிரிக்கும்போது கூடவே சிரிக்கும் கண்கள். பாரதி சிவலிங்கத்திடம் அலாதியான ஒரு அழகு இருந்தது. வயசானதும் நாமும் இதுபோல் கம்பீரத்துடன் இருந்தால் எத்தனை நன்றாக இருக்கும் என்று பிறரை ஏங்க வைக்கும் அழகு, கண்டவுடன் எழுந்து நிற்க வைக்கின்ற மாதிரி மரியாதையை தூண்டுகின்ற அழகு. அப்படி ஒரு அழகான தோற்றத்துடன் இருந்தாள் பாரதி. கமிட்டி மெம்பர்களின் அறிமுகம் ஆன பின்பு டிஃபன்களை தட்டில் எடுத்துக்கொண்டு அங்கங்கே நின்று பேசியபடியே சாப்பிட்டனர். காஃபி குடித்தும் கூட்டம் துவங்கியது. கிளப்பில் செய்த சந்தன மாலையை அவருக்கு அணிவித்து பூமா வரவேற்று பேசினாள். பாரதி சிவலிங்கத்துடன் தனக்கு பல வருஷங்களாக எப்படி பழக்கம் என்பதை விளக்கிய பின்பு அபயா சேரிட்டி கிளப்பின் நடவடிக்கைகளை பற்றி விரிவாக பேசினாள். இந்த வருடம் கையில் பண இருப்பு எதிர்பார்ப்பதற்கு அதிகமாக இருப்பதால் புதிதாக இதுவரை யாரும் செய்யாத திட்டமாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நாங்கள் விருப்பப்பட்டோம். பல நாட்கள் யோசித்துவிட்டு புக் பேங்க் ஆரம்பிக்க உத்தேசித்திருக்கின்றோம். ஏற்கனவே மருந்து பேங்க், பழைய துணிமணி பேங்க் என்ற திட்டங்களை நடத்தி வருவதை உங்களுக்கு இப்பொழுது சொல்ல ஆசைப்படுகின்றேன். குறிப்பிட்ட சில டாக்டர்களை மாதத்துக்கு ஒரு முறை சந்தித்து அவர்களிடமுள்ள இலவச சாம்பிள் மருந்துகளை சேகரித்து ராமகிருஷ்ணா மடத்துக்கு தொடர்ந்து தருகின்றோம். இதுபோல் 3 மாதங்களுக்கு ஒரு முறை வீடு வீடாக சென்று பழைய துணிகளை வாங்கி ஸ்ரீனிவாச காந்தி நிலையம், சென்னபுரி அன்னதான சமாஜம் போன்ற அமைப்புகளுக்கு கொடுத்து வருகின்றோம். இந்த விதத்தில் நாங்கள் ஆரம்பித்திருக்கும் இன்னொரு திட்டம் இந்த புக் பேங்க். படிப்பை முடித்துவிட்ட குழந்தைகளின் புத்தகங்களை சேகரிப்பதோடு 2000 ரூபாய் இந்த புக் பேங்கிற்காக ஒதுக்கி புது புத்தகங்களையும் வாங்கி இருக்கின்றோம். புத்தகங்கள் தேவைப்படும் ஏழை மாணவ மாணவிகள் அவற்றை இலவசமாக உபயோகித்துவிட்டு ஆண்டின் இறுதியில் பத்திரமாக திருப்பி தந்துவிட வேண்டும். புக் பேங்கில் இதுவரை 34 குழந்தைகள் மெம்பராக சேர்ந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு இங்கு வந்திருக்கும் குழந்தைகளுக்கு புத்தகங்களை வழங்கி இந்த திட்டத்தை துவங்கி வைக்குமாறு மதிப்பிற்குரிய பாரதி சிவலிங்கத்தை வேண்டிக் கொள்ளுகின்றேன். வந்திருந்த மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்களையும், சம்பத்தின் அப்பாவுக்கு கண்ணாடியையும், கேட்கும் திறனில்லாத வாய் பேச முடியாது இருக்கும் குழந்தைக்கு ஹியரிங் எய்டையும் வழங்கிய பின் பாரதி சிவலிங்கம் சின்னதாக உரையாற்றினார். தானம் செய்வது ரொம்ப சுலபம். யார் வேண்டுமானாலும் தானம் செய்யலாம். பணமோ பொருளோ கொடுத்துவிட்டு அதோடு பொறுப்பு முடிந்து விட்டதென்று நகர்ந்தும் விடலாம். ஆனால் சேவை என்பது அப்படி அல்ல. பாத்திரம் அறிந்து தானம் செய்ய வேண்டும். பின் அந்த தானத்தினால் அவனுக்கு ஆதாயம் இருக்கின்றதா, அவன் வாழ்க்கை மேம்பட்டு விட்டதா என்றெல்லாம் தொடர்ந்து பொறுப்புடன் கவனிக்க வேண்டும். இதுதான் சேவையுடைய நோக்கம். தான தர்மத்தையும் தேவையையும் சிலர் ஒன்றாக கருதுகின்றனர். அது தவறு. சேவை என்பது இன்ஃபான். ஒருவர் அவர் பிறக்கும் பொழுதே அவர் இரத்தத்தோடு இன்பானாக அது பிறந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சேவை மனப்பான்மை அவரிடம் எடுபடும். கமிட்டி மெம்பர்களின் அறிமுகம் ஆன பின்பு இதனை மீட்டிங்கில் சொன்னாள் பாரதி. சேவை செய்ய முன் வருபவர்களுக்கு தன்னலம் இருக்கக்கூடாது. அவர்கள் பிரதிபலனையும் எதிர்பார்க்கக்கூடாது. முக்கியமாக ஜாதி, மதம், அரசியல் வெறி இவர்களுக்கு இருக்கவே கூடாது. குடும்பத்தில் ஈடுபட்டு கொண்டு சமூக சேவை செய்வது என்பது மிகவும் கஷ்டமான விஷயம். இரட்டை பொறுப்பை நிர்வகிக்கும் திறமை உள்ளவர்கள் மட்டுமே அதில் இறங்க முடியும். ஸ்ரத்தை இல்லாமல் இது பெருமையாக பீற்றிக்கொள்ளக்கூட வேண்டிய விஷயம். இதனால் விளம்பரம் கிடைக்கும் என்றும் சிலர் செயல்படுவதால் தான் கதைகளிலும் சினிமாக்களிலும் சோசியல் சர்வீஸ் செய்கின்ற பெண்மணியின் பிள்ளை பாலுக்காக அழுவது போலவும் வீட்டில் ஒட்டடை தொங்கிக் கொண்டிருப்பது போலவும் சித்தரிக்கின்றார்கள். சமூக சேவை, குடும்பம் இரண்டிலும் ஈடுபடுபவர்கள் கத்தி முனையில் நடக்கும் வேலை இது என்று புரிந்து கொள்ள வேண்டும். விழிப்பு ஸ்ரத்தையோடு செயல்பட்டால் கூட அனாவசிய வம்புகளும் வரும், பொறாமை வரும், திட்டமில்லாத போட்டி மனப்பான்மையும் உண்டாகும். உண்மையான சமூக சேவைக்கு இதையெல்லாம் புன்னகையுடன் ஒதுக்கிச் செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். அபயா சேரிட்டி கிளப்பைச் சேர்ந்த நீங்கள் வித்தியாசமானவர்கள். குடும்பம், சமூக சேவை இரண்டிலும் தங்கள் எல்லைகளை மீறாமல் திறமையோடு செயல்படுகிறீர்கள் என்பது ரொம்பவும் சந்தோஷம் தரக்கூடிய செயல். தொடர்ந்து அபயாவின் நல்ல செயல்கள் பற்றியும் தலைவி பூமாவை பற்றியும் நிறையவே பாரதி சிவலிங்கம் பேசினார்.
பூமாவை நான் பல வருடங்களாக அறிவேன் என்றாலும் இன்று வரை என்னிடம் ஒரு சின்ன உதவிக்காக கூட அவள் வந்து நின்றதில்லை. இப்பொழுதும் கூட எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் என்னை இங்கு அழைத்திருக்கிறார் என்பதை அடித்து கூற முடியும். ஆனாலும் வெல்ஃபேர் கமிட்டி சேர்மன் என்கின்ற தகுதியில் உங்களிடம் சில வார்த்தைகளை சொல்ல விரும்புகின்றேன். அபயா இன்னும் எவ்வளவோ சாதிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இப்படி இரத்த வங்கி, புக் பேங்க், கல்யாண செலவு, படிப்பு செலவு என்பதோடு நின்றுவிடாமல் இன்னும் பெரிதாக, ரொம்பவும் பெரிதாக நீங்கள் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். உங்கள் தலைவிக்கும் உங்களுக்கும் ஆற்றல் இருக்கின்றது, தன்னலம் கருதாத மனப்பான்மையும் இருக்கின்றது என்பதையெல்லாம் நினைத்து பார்த்த பின்பே இந்த வார்த்தையை சொல்லுகின்றேன். அபயா சேரிட்டி பெரிய அளவில் தீவிரமாக செயல்படத் தொடங்கினால் வெல்ஃபேர் போர்டு அதற்கு எல்லா விதத்திலும் வேண்டிய உதவிகளை செய்ய முன்வரும். இது நிச்சயம். யோசியுங்கள். பாரதி சிவலிங்கம் புறப்பட்டு போய் வெகுநேரம் ஆன பிறகும் அங்கேயே அமர்ந்து அங்கத்தினர்கள் தங்களுக்குள் விவாதம் செய்தனர். பெரிய திட்டம் ஒன்றை தீட்டினால் நம்மால் நடத்த முடியுமா? லட்சக்கணக்கில் பணம் தேவைப்படுமே, நம்மால் அப்படி திரட்ட முடியுமா? வெல்ஃபேர் போர்டு முழுக்க முழுக்க உதவி செய்யும், அது ஓரளவுக்குத்தான் செய்யும் என்பதால் பாக்கி முக்கால் பங்கை நாம் தானே பார்த்து கொள்ள வேண்டும். அது சரிப்பட்டு வருமா? சரிப்படுமா என்று பயந்தால் எப்படி? தனித்து முயன்று பார்த்தால்தானே செய்ய முடியுமா என்பது தெரியும். அபயா சேரிட்டி கிளப்பை ஆரம்பித்த பொழுது யாராவது நினைத்தோமா இப்படி கிடுகிடுவென்று வளர்ந்து இத்தனை உயர்வாக பேர் வாங்கி விடுவோம் என்று? அது மாதிரிதான் இதுவும். வெல்ஃபேர் போர்டு சேர்மன் லேசில் வாய் திறந்து பாராட்டுபவர் அல்ல. பாராட்டுதலோடு நிற்காமல் புதிதாக பெரிதாக ஆரம்பியுங்கள், நான் இருக்கிறேன் என்று ஊக்கம் வேறு கொடுத்திருக்கிறார் என்றால் நம் மீது ஏகமாக நம்பிக்கை வைத்திருக்கிறார் என்றுதானே அர்த்தம். அவருக்கு நம் மீது இருக்கும் நம்பிக்கை கூட நமக்கு நம்மிடம் இல்லாவிட்டால் எப்படி? பூமா இருக்கிறார் தலைமை தாங்கி அழைத்து செல்ல. அப்புறம் என்ன? என்ன இருந்தாலும் முடியுமா? குடும்பத்திலும் ஈடுபட்டு கொண்டு சமூக சேவைகளிலும் அகலக்கால் வைப்பதென்பது சாத்தியமா? மாட்டிக்கொண்டு முழித்துவிடக்கூடாதே, இருக்கின்ற நல்ல பெயரையும் கெடுத்து கொள்ளக்கூடாதே. முடியுமா? விடாமல் தொடர்ந்து வந்த நாட்களிலும் அங்கத்தினர்கள் ஒருவரோடு ஒருவர் கூடி பேசி அடுத்த புதன் கூட்டத்தில் இது பற்றி விவாதித்து கிளப்பின் இளைய தலைமுறையினரால் முடியும் என்று செழித்து கொண்டு எழ பின்னாலேயே மற்றவர்களும் முடியும், நம்மால் செய்ய முடியும், நாடு போற்றும்படியாக ஆக்கப்பூர்வமாக எதையாவது சாதிக்க முடியும் என்று உறுதியாகச் சொன்னார்கள். சரி, முடியும், சாதிக்கலாம். ஆனால் எதை? அனாதை இல்லம், வேலை பார்க்கும் பெண்களுக்கான விடுதி, முதியோர்கள் காப்பகம், எதை செய்வது? Thanks for வாட்சிங். Please subscribe.